திரு சிவப்பிரியன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் நிற்காமல் தேர்தலை புறக்கணித்த காரணத்தால் களத்தில் எதிரிகளே இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சொல்வது ஏற்புடையதா?
இல்லை, அது ஏற்புடையது இல்லை முதல்ல. பட் அவங்க என்ன எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நான் இன்டர்பிரேட் பண்ணுறேன்னா, இப்போ என்னன்னா எதிரிகள் இல்லை திமுகக்குங்கிறத நான் ஒத்துக்கலை.
ம்
நிச்சயமாக ஒரு கட்சிக்கும் ஒரு ஆட்சிக்கும் எதிரிகள் இல்லாமல் இருக்கவே முடியாது.
ம்
அந்த எதிரிகள் என்னவாக இருக்கிறாங்கன்னா, ஒன்று அந்த எதிரிகள் வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய நிலையில் இல்லை, இன்னொன்று எதிரிகள் வந்து நான்காக ஐந்தாக பிரிந்து கிடப்பதால் அது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்
நான் அதை தான் பார்க்குறேன்.
ம்
ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் ஒன்று சேர்ந்து வந்தால் திமுகவுக்கு உண்மையிலே ஒரு நெருக்கடி இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ ஆப்போசிஷன் நீங்கள் லோக்சபா தேர்தல்லையே வந்து மிகப்பெரிய வெற்றி, அதை யாருமே அந்த வெற்றியை வந்து நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது.
ம்
ஆனால் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு வெற்றி சாத்தியமான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதற்கான பதில் அந்த நம்பர்ஸ்லேயே இருக்குது.
ம்
ஸோ இப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால அவங்களுக்குன்னு ஒரு சில டிஃபெக்ட்ஸ் இருக்குது.
ம்
அவங்க சொல்கிற ஒரு சில விஷயங்களில் அந்த வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இல்ல, அதாவது எதிரிகள் அப்படிங்கிறத வெறும் எதிர்கட்சிகளா மட்டும் மீன் பண்ணாம ஒரு நல்ல எதிரி கூட இல்ல, ஒரு இதுவரை ஒரு எதிரி கூட பெயர் சொல்லும் அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சேர்த்து தான் சொல்றாங்க.
இல்லை, அது ஏன் சொல்கிறாங்கன்னா, திரு மதிவாணன் சொன்ன மாதிரி 10 தேர்தலில் அவங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்னு அவங்க எல்லா தேர்தலையும் ஒரு பை எலெக்ஷனை கூட ஒரு எலெக்ஷனாக கவுண்ட் பண்ணி பேசுகிறாங்க.
ம்
ஆனால் கனிமொழி அவர்கள் பேசுனது வந்து ஒரு அரசியல், அதுக்கு வந்து நான் வந்து முழுமையாக அதை ஏற்றுக்கல, அவங்களுடைய வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
சரி. ம்
அது வந்து எதிரிகளே இல்லைன்னு இல்லை.
ஏத்துக்கணும்னு அவசியமும் இல்லை.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க எதிரிகள் இல்லைன்னு சொன்னதை வந்து வலிமை வாய்ந்த எதிரிகள் ஒரு 4 பேர் ஒன்று சேரும் பொழுது அந்த வலிமை இல்லைங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
எதிர்கட்சிகள் வந்து இப்போ திரு ஸ்ரீகாந்த் பேசினார்ல, இவங்க டைவர்ட் பண்ணுறாங்க எல்லாம்.
ம்
இப்போ டைவர்ட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் யாருமே இல்லை, வெளியில தான் இருக்காங்க.
ம்
கவர்மெண்ட்லேருந்து ஒரு மக்களோட பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்னர் இருக்கார்.
ம்
அவர் தான் எல்லா திமுகவுக்கு எப்பப்பெல்லாம் ஏதாவது பிரச்சனை வரும்போது கட்சி அந்த திமுக அரசை காப்பாற்றுறது கவர்னர் தான்.
ம்
இதை சொல்றதுக்கு எந்த ஒரு எனக்கு வந்து எந்த ஹெசிடேஷனுமே கிடையாது. கவர்னர் காப்பாத்துறாரு. இப்போ seeman வந்து பெரியார் வந்து தமிழகத்தில்
இல்ல, ஆளுநர் எங்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறார், ஆளுநர் அவருடைய பதவியினுடைய அர்த்தம், ஆளுநர் பதவின்னா என்னன்னே புரியாம நீதிமன்றம் தலையில் குட்டிய பிறகு செயல்படக்கூடிய ஒரு ஆளுநராக இருக்கிறார் அப்படிங்கிறது என்னன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா பாலா, ஆனா ஆளுநரை பற்றி திமுக எப்பொழுது பேசுகிறது என்றால், ஆளுநர் ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணும்போது அதுக்கு ரியாக்ஷனா தான் பேசுறாங்க.
ம்
ஏன்னா திமுகவுக்கு அந்த பாடம் தெரியும். ஆளுநரை அவங்க தேவையில்லாம அரசியலுக்கு இழுத்தாங்கன்னா நாளைக்கு வந்து அதை பிஜேபி வந்து அந்த இஷ்யூ எடுத்துட்டு போயிடுவாங்க. நாராயணசுவாமிக்கு அப்படிதான் ஆச்சு. காங்கிரஸ் இப்போ பாண்டிச்சேரியில கிரண்பேடியை வச்சே அரசியல் பண்ணாரு.
ம்
ஒரே நாள்ல கிரண்பேடியை பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. நாராயணசுவாமி கிட்ட இஷ்யூ இல்லாம போச்சு.
ம்
அந்த தவறை திமுக செய்யவில்லை. ஸோ கவர்னர் இப்போ வந்து இப்போ திமுக வந்து கவர்னரை ஏன் பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்றாங்க? ஏன்னா கவர்னர் தினமும் இந்த அரசாங்கத்தின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டே இருக்கிறார்.
ம் எதிர்கட்சியை போல செயல்படுறாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதை தான் சொல்ல வரேன். அப்போ கவர்னர் இதே கவர்னர் பேசுவதை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு Annamalai அவர்களும் திரு seeman அவர்களும் திரு விஜய் அவர்களும் தினமும் பேசினால் பிரச்சனை இல்லை.
ம்
அது கவர்னர் பேசுறது தான், அது திமுகவுக்கு பிளஸ்ன்னு சொல்றேன்.
ம்
கவர்னர் பேசும்போது நீங்க ஈஸியா கவர்னரை என்ன சொல்லலாம், அரசியல் பண்றாருன்னு சொல்லலாம்.
ம்
ஆனா அதே விஷயத்தை திரு Annamalai மீதும் திரு எடப்பாடி பழனிசாமி மீதும் நீங்க சொல்ல முடியாதுன்னா அவர்கள் அரசியல்வாதிகள்.
ம்
ஸோ இவங்களை டைவர்ட் பண்றதுக்கு, அட்டென்ஷன் டைவர்ட் பண்றதுக்கு திமுக வந்து வேற எதுவுமே பண்ண வேணாம், கவர்னரே இருக்காரு. இப்ப seeman அவர்கள் வந்து பெரியார் வந்து தமிழ்நாட்டில் மதிக்கக்கூடிய தலைவர்களுள் மிக முதன்மையானவர்.
ஓகே சரி.
அவரை பற்றின அவதூறை seeman பரப்புறதுனாலதான் இன்னைக்கு எல்லாரும் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அது ஏன்னா இதை வந்து அதிமுகவோ திமுகவோ இல்ல பாஜகவோ இந்த விஷயத்தை கொண்டு வரல.
ம்
ஸோ டைவர்ஷன் பண்றதுக்கு இங்க நிறைய ஆட்கள் இருக்கிறதுனால அவங்க அதை எதிரி இல்லைன்னு அப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சரி.
ஆனா திமுக வந்து இது நீங்க முதல்ல குறிப்பிட்டது போன்று அந்த ஓவர் கான்பிடென்ட்டா இருக்காங்களான்னா நான் நிச்சயமா ஓவர் கான்பிடென்ட்டா இருக்கிறாங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம் ம் சரி, ஓகே. ஸ்ரீகாந்த், இங்க நீங்க அவருக்கு பதிலும் சொல்லுங்க. அதே நேரத்துல எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய அரசியல், இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படிங்க, அதை எதிர்கட்சிகள் செய்யலாம், ஆனா அதை ஆளுநர் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை சிவப்பிரியன் முன்வைக்கிறார்.
ஆளுநருடைய கருத்துக்கு வந்து ஆளுநர் ராஜ்பவன் தான் பதில் சொல்லணும். நான் பாஜகவோட செய்தி தொடர்பாளராக அதுக்கு நான் பதில் சொல்ல விருப்பம் இல்லை.
ம் சரி. ம்
முதல்ல நான் வந்து முக்கியமாக நம்ம மதி சகோதரர் பேசினதுக்கு நான் சொல்லணும்.
ம்
அவர் சொன்னார், மோடி அவர்கள் ஆட்சியை பற்றி குறிப்பிட்டு சொன்னார், வாக்கு குறைஞ்சு போச்சு, 240 சீட்டு தான் வந்திருக்குன்னு. ஆனால் நாங்கள் மூன்றாவது முறை எங்களுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் திமுக வரலாற்றில் 2 முறை தொடர்ந்து அவங்க வந்ததே இல்லை. ஒவ்வொரு முறையும் மக்கள் அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க போதும்னு ஆயிடும், அவங்களுக்கு ஒரு ஆட்சியே தாங்க முடியாது மக்களால். 2 முறை அவங்க வந்ததில் அவங்களுக்கு பேச எந்த தகுதியும் இல்லை. ஆமாம், அதை தவிர்த்து அண்ணாதுரை அவர்கள் இருந்த காலகட்டத்தை தவிர்த்துட்டு சொல்லுங்க.
1967, 71 ரெண்டத்தையும் நீங்க மறந்துட்டீங்க. அதையே தவிர்க்கணும். அப்படி சொல்லணும்னாலும் அதையும்
இல்ல முதல் தேர்தல் அண்ணா
இல்ல அதை
தவிர்த்துட்டுன்னு தான் சேர்த்து
இருந்தாரு,
தவிர்த்துட்டு சொல்லுங்க.
சொல்லுங்க.
ரெண்டாவது தேர்தல் தலைவர் கலைஞர்
ஏன்னா
நான் சொல்றேன், நான்
இருந்தார்.
அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க.
தான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ம் ஃபேக்டா தானே சொல்லணும்.
ரெண்டாவது விஷயம் முக்கியமா நான் சொல்லணும்னு நினைக்கிறது, வாக்குகள் வந்து விலைக்கு வாங்குற காலம் வந்த பிறகு நான் பேசுறேன்.
இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மூன்றாவது முறையாக மைனாரிட்டி அரசாக மத்தியில மோடி அரசு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை சொல்லுவாங்க.
வாக்குகள் மக்கள் இல்ல இல்ல வாக்குகள் வந்து மக்கள் அளித்த காலம் போய் வாக்குகளை விலைக்கு வாங்குற காலம், அது ஒரு வாக்குகளை ப்ராடக்ட் ஆக்கி அதுக்கு ஒரு பிரீமியம் ப்ராடக்ட் ஆக்கி அதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் சப்ளை உருவாக்கின காலகட்டத்தில் வந்து திமுகக்கு இந்த அடையாளம் தான் தர முடியும்.
ம்
அதனால எதிரிகளே இல்லை என்று சொல்லி கனிமொழி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறாங்க.
வரேன் நீங்க தான் பதில் சொன்ன வரேன்.
ஆனா அதுக்கப்புறம் நீங்களே சொல்றீங்க ஒரு பெரிய பட்டியல்.
இல்ல, நான் என்னோட கோரிக்கையோ கருத்தோ என்னன்னா, நீங்க ஃபேக்டை மாத்த வேண்டாம், ஃபேக்டாவே பேசலான்றது.
ஃபேக்டாவே நான் சொல்றேன்.
ஆ ம்
அதுக்கப்புறம் அவரே ஒரு பட்டியல் சொல்றார், Annamalai அவர்களை சவுக்கால் அடித்துக் கொண்டவருங்கிறார், வளைந்து கொடுத்தவருங்கிறார்.
ம்
அவர் எல்லா பட்டியலும் சொல்றார், எல்லா எதிரிகளும் ஒரு பட்டியல் வைக்கிறார்.
ம்
நான் தான் என்ன சொல்றேன், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகாது. அவங்களுக்கே தெரியுது யார் யார் எதிரி இருக்கா என்ன இருக்கான்னு.
ம்
ஆனாலும் அவங்கள வந்து ஒரு ஏதோ தடுக்குது. அதனால தானே பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருட்டா இருக்குங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் நான் அதை பார்க்குறேன்.
ம்
எல்லாத்துக்கும் மேல வந்து அவர் சொன்னதுல ஒரு பெரிய அவல சொல்லும் இருக்கு. கூலிக்காரர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா இப்போ எத்தனையோ பட்டியலினத்து சகோதரர்கள், ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள்லாம் கூலிக்கு தான் வேலை செய்யறாங்க. அப்ப அவங்களாம் ரொம்ப கேவலவாதிகளா, நாட்டில் வாழ தகுதியற்றவர்களா?
ம்.
அது ஒரு அவச்சொல்லாக ஒரு அதிகாரத்தில் இருக்க ஒரு எம்பி பயன்படுத்தலாமா?
இல்ல அந்த அந்த இப்ப நம்ம அது விமர்சன சொல் தானே, அது விமர்சன சொல் தானே.
நான் கேட்கிறேன். அது ஒரு
நம்ம இப்ப பிட்வீன் லைன்ல இருந்து எடுத்து அந்த வார்த்தையை மட்டும் தனியா எடுத்து எடுத்து பார்த்து
பிட்வீன் லைன்லேருந்து எடுக்கல. ஒரு அரசியல் தலைவர்களை எல்லாம் இவங்கெல்லாம் கூலிக்காரங்க மாதிரி இருக்காங்கன்னா அப்ப கூலிக்காரங்கிறது அவ்வளவு பெரிய அவச்சொல்லா?
இப்போ கூலிப்படைன்னு ஒண்ணு இருக்கு, பணம் வாங்கிட்டு கொலை பண்றவங்கள இல்ல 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 நான் சொல்றேன், அந்த இல்ல புரியுது, அந்த சொல்லாட்சி தான்.
கூலி படைன்னு சொல்லல, அவங்க சொன்ன சொல்லாட்சியை மட்டும் சொல்லுங்க பாலா எனக்கு.
இப்ப கூலிப்படைன்னு ஒண்ணு இருக்கு, பணம் வாங்கிட்டு கொலை பண்றவங்கள கூலிப்படை அப்படின்னு சொல்றோம். இப்ப வேற யாராவது கூலிப்படைன்னு சொன்னா அவங்களும் பணம் வாங்கிட்டு கொலை பண்றவங்கிற மாதிரி அர்த்தமாகுமா?
அதே நீங்க இலக்கியத்துக்கு போனீங்கன்னா 6 வகையான படைகள் இருக்கு.
ம்.
அதுல வந்து இரண்டாவது படை கூலிப்படை, அரசு படை, ஆட்சிப்படை, கூலிப்படை, துணைப்படைன்னு 6 படைகள் இருக்கு இலக்கியத்துல போனீங்கன்னா.
சரி வரேன். ம்
அதனால அதுல வந்து பணத்துக்கு வந்து வேலை செய்யற படைகள்னு இலக்கிய காலங்கள்ல இருந்து இருக்கு. அதை நம்ம பேசல.
ம் ம்
அவங்க கூலிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அவச்சொல்லாக திட்டுகிறார் எல்லாரையும்.
ம்
இவங்க எல்லாமே எதுக்குறவங்க எல்லாம் கூலிக்காரங்கன்னா அப்ப கூலிக்காரங்கெல்லாம் கேவலமானவர்களா?
ம் ம்.
பதில் சொல்லு.
இதற்காக பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா விசிகாவும் மற்றவர்களும்?
நான் வரேன், நான் வரேன். ம்
ஆனா அவங்க என்னன்னா எப்பவுமே இப்ப கொடி கட்டிக்கிட்டு போய் ஏன் சொல்றேன்றது காரணம் சொல்றேன்.
ம். இல்ல இப்ப ஏன் விசிகாவை துணைக்கு கூப்பிடுறீங்க? பொங்கி எழணும்னா இல்ல பொங்கி எழணும்னா பாஜக பொங்கி
எதிரிகள் இல்ல,
இல்ல
எழலாமே, ஏன் துணைக்கு கூப்பிடணும்?
எதிரிகள் இல்லைங்கிறது காரணம் நான் சொல்றேன்.
இந்த கூலிப்படைக்கு
நான் வரேன், நான் வரேன்.
இன்னைக்கு ஒரு பெண்ணை வந்து 2 கார்ல திரத்துறாங்கன்னா
நான் ஒரு பதில் சொல்லிடுறேன்.
ம்.
விசிகா தலைவர் சொல்றாரு கொடி கட்டினவன் எல்லாம் திமுக காரன் இல்லைங்கிறார்.
இல்ல இப்ப கூலிக்காரர்கள்ங்கிற சொல்லை நீங்க அவச்சொல்லா பார்த்தா அதற்கு பாஜக பொங்கி எழாதா?
ஆமா,
அது ஏன் விசிகா
ஏன் அதுதான் நான்
இல்ல
தான் பொங்கி எழணும்?
பதிவு பண்றேன்,
பாஜக இல்ல பாலவேல், ஒரே ஒரு
அது ஏன் விசிகா தான் பொங்கி
அதுதான் நான் பதிவு பண்றேன்,
நிமிஷம் பாலவேல், பாலவேல்
எழணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
நான் தானே பதிவு பண்றேன், பதிவு பண்றவனே நான் தானே.
ஒரே ஒரு குறுக்கீடு பாலவேல்,
ஏன் அப்ப அந்த இடத்துல விசிகாவை துணைக்கு அழைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதை அவர் சொல்லான்னு அவங்க கண்டிப்பாக ஏன் கேட்டா மத்தவங்க
பாலவேல் ஒரே ஒரு குறுக்கீடு பாலவேல்,
இல்ல விசிகாவுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு, பாஜகவுக்கு அந்த பொறுப்பு இல்லைன்னு அர்த்தமா?
எல்லாருமே இல்ல இல்ல இல்லை அப்படி இல்ல. கனிமொழி அவர்கள் சொல்றதுல யாருமே இல்ல பயப்படுறாங்க.
இல்ல அப்படித்தான் அர்த்தம். நீங்க விசிகா இல்ல விசிகாவும்
கூட்டணி கட்சி எல்லாம் திமுக கிட்ட யாரும் எதிர்த்து பேச முடியாதுங்க.
ஏன் யாரு பயப்படுறாங்க? அத பாஜக மாநில தலைவர் Annamalai யோ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோ கேட்க மாட்டாரா?
கூட்டணிகள் எல்லாம் கூட்டணி திமுகவோட கூட்டணி கட்சி எல்லாம் பயந்துருக்காங்க. அவங்க கட்சியில ஒருத்தர் எதிர்த்து பேசினாரு, அவங்க கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க.
ம்.
கம்யூனிஸ்ட்ல பாவம் ஒருத்தர் பேசினாரு பெரியவர்,
பாலவேல் இதுக்கு நான் கொஞ்சம் பேசணும்.
இல்ல கோல்
பாலவேல்
அவங்க
போஸ்ட் நம்ம மாத்த
பாலவேல்
கட்சியை விட்டே
வேண்டாம். இல்ல
பாலவேல்
நீக்கிட்டாங்க.
கோல் போஸ்ட் மாத்த வேண்டாம்.
பாலவேல்
இல்ல
கோல் போஸ்ட் நம்ம ஏற்கனவே
பாலவேல் பாலவேல் இதுக்கு
இல்ல இல்ல
செட் பண்ணிட்டோம்.
ஒரு நிமிஷம் பேசணும் பாலவேல்.
நான் வரேன்.
ஒரே ஒரு
கம்யூனிஸ்ட் கட்சியில
கோல் போஸ்ட் ஏற்கனவே செட் பண்ணியாச்சு, அதை மாத்த வேண்டாம்.
நிமிஷம் தான்.
நம்ம அந்த அந்த இடத்துல இருந்தே பேசுவோம்.
இல்ல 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 கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் ஒருத்தர் பேசினாரு, எதிர்த்து பேசினாரு, பேசணும்னு அவரையும் மாத்திட்டாங்க.
ம் ம்
இது எல்லாமே கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஆளும் கட்சியை எதிர்த்து
இல்ல பாலவேல் இதுக்கு நான் பேசணும். பாலவேல்
இது நம்ம இல்ல
பேசவே
பாலவேல் இது
வேற ஒரு விவாதத்துல
முடியாது,
பாலவேல் தயவு செஞ்சு இந்த பக்கம் திரும்பி விட்டுறாத
இதே கருத்து சொல்லி நான் நல்ல பதில் கிடைச்சது,
பேசவே முடியாது.
பாலவேல். நான் இதுக்கு நான்
நான் வரேன் மதிவாணன் வரேன், பேசலாம்.
அது போல ஒரு அடக்குமுறை இருக்கு.
உங்களுக்கு நான் நேரம் தரேன், நீங்க பதில் சொல்லுங்க.
நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்
இப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்களே பெரிய நல்லாட்சி நடக்குது, பெரிய மறுமலர்ச்சி நடக்குதுன்னு.
ம்.
இன்னைக்கு